அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கங்கள். இன்று செப்டம்பர் ஆறாம் தேதி, ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை வானிலை நிலவரம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மையாக தெரிஞ்சதுன்னா உறவினர்கள் நண்பர்கிட்ட சொல்லி இதை வந்து லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா பதினேழாயிரத்தி அறநூறு பதினெட்டாயிரம் ஆக போகுது, இருபதாயிரம் சப்ஸ்கிரைப்ஸ் எனக்கு தேவைப்படுது. ரைட், நம்ம நேராக வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இப்போ மன்னார் வளைகுடாகிட்ட ஒரு சுழற்சி, நேற்று இரவு முழுக்க மழைங்க. இதை தான் நான் சொன்னேன், ஒன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பெரிய மழை இருக்காது, வெயிலெலாம் கொளுத்தும் அப்படிலாம் உங்களுக்கு யார் யார் சொன்னாங்கலாம் உங்களுக்கு தெரியும். நான் மட்டும் சொன்னேன், இல்லை இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்னால் இப்போ மன்னார் வளைகுடாகிட்ட ஒரு சுழற்சி வந்துச்சுன்னா டெல்டாவை பெரட்டி போட்டுருங்க. இது வந்து எப்பொழுதுமே நடக்கிறது. தென்மேற்கு பருவமழை காலத்தில் கொஞ்சமாக இருக்கும். இப்பொழுது வந்து வடமேற்கிலிருந்து இது வெப்ப நீராவி எடுத்துகிட்டு வந்து குளிர் நீராவி எடுத்துகிட்டு வந்து இந்த வெப்ப நீராவி இங்கே தரைப்பகுதியிலேருந்து போகிறது ஒன்றா கலக்கிற நேரம் இது வந்து மழை பெய்யுது. ஒம்பது மணி மணி வரைக்கும் தான் மழை பெய்யும், விடிய காலைல தான் மழை பெய்யும். அதெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாதுங்க. அதாவது கரெக்டான அந்த ரேஷியோவில் அந்த சதவீதத்தில் வெப்ப காற்றும் குளிர்காற்றும் கலந்துச்சுன்னா, வெப்ப காற்றும் குளிர்காற்றும் இருக்கணும், அது முக்கியம். இருந்துச்சுன்னா நிச்சயமாக மழை பெய்யும். கையில் வந்து எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நேற்று பெஞ்சது ஒன்று டெல்டாவில் ஒரு குறிப்பிட்ட ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டர் விற்று தான் பெஞ்சுது. பாக்கி வந்து குறிப்பாக மத்திய டெல்டா, வடக்கு மத்திய டெல்டான்னு சொல்லாத அங்கே தான் மழை பெஞ்சுது. இன்றைக்கி வந்து இது அப்படியே பரவலாகும். இன்றைக்கி வந்து இன்றைக்கி இரவுலேருந்து இது பரவலாகும். இடி மின்னல் வந்து நேற்று பார்த்திங்கன்னா மிக கடுமையான இடி மின்னலுங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். மலார் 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 பயங்கர சத்தம். அது இடி இடிச்சிச்சுன்னா மழை நின்றுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கிடையாது. இடி இடிக்க இடிக்க மழை ரைஸ் ஆகிட்டு இருக்கு, அதாவது அதிகப்படியாக போயிட்டுருக்கு. ரைட்டு, இந்த பச்சையாக இருக்கிறதெல்லாம் மழையை காட்டுது. அந்த டேட்டு வந்து இதாகிடுச்சின்னு நினைக்கிறேன். அந்த டேட்டோடு தான் வச்சுருந்தேன் அதை. ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து இன்றைக்கி நேற்று பெஞ்சிருச்சிங்களா, இன்றைக்கி மழை, ஏழாந்தேதி மழை, இன்றைக்கி ஆறு மழை, ஏழு மழை, எட்டு ஒம்பது. நான் எப்பொழுதும் சொன்னது தான், ஆவணி இருபத்தஞ்சிலேருந்து புரட்டாசி கடைசி வரைக்கும் மழைன்னு சொன்னேன்ல, அது வந்து இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. நிச்சயமாக மழை, அதாவது வந்து அறுவடை விவசாயிகளுக்கு கொஞ்சம் இடைவெளி நிச்சயமாக கிடைக்கும். கொஞ்சம் சேதம் ஆகும் தான், இல்லைன்னா நான் சொல்ல. விர விடுறவங்களுக்கு, தாளடி விர விடுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதாவது இந்த மணலோட சுழற்சி இல்லாமல் வங்கக்கடலில் ஆந்திரா கிட்ட ஒரு சுழற்சி இருக்குது. இதுவே வந்து ஆந்திரா தெற்கு ஆந்திரா தாண்டி சென்னை கிட்ட வந்துருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எனக்கு இருக்குது. இல்லைன்னா மறுக்க முடியாது. இதை வந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இதுதான் நிலமை. அது பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கூட நீடிக்கலாம். அப்புறம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பதினாறு, பதினேழுலாம் இதே மாதிரி மன்னார் வளைகுடாகிட்ட இன்னொரு சுழற்சி உருவாக போகுது. அது உருவாகி இன்னும் கொஞ்சம் மன்னார் வளைகுடான்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கிழக்க கூட தள்ளி இலங்கைக்கு கிழக்க கூட உருவாகலாம், தென் கிழக்கில் உருவாகி அது வந்து என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா, டெல்டா வழியாக ஒரு தாழ்வு மண்டலம் அல்ல நன்கமைந்த தாழ்வு மண்டலமாக அது டெல்டா வழியாக கரை கடக்க போகுது. எப்பொழுதுமே வங்கக்கடலில் டெல்டா வழியாக கிட்ட வந்துருச்சுன்னா, டெல்டா கிட்ட வந்துருச்சுன்னா மழை பெய்யாது. அதுக்கு கீழே இலங்கை கிட்ட இருக்கிறப்பயே மழை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா கடுமையான மழை. இப்போ வந்து இந்த மாலை இரவுலாம் கிடையாதுங்க. அதுதான் நான் முதலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். வடகிழக்கு பருவமழை போன்ற ஒரு பருவமழை அது வந்து புரட்டாசி மாதம் சொன்னல, அதுதான் நாலு டு ஒம்பது, நாலு டு பத்துன்னே வச்சிங்க. அந்த இடைவெளியில் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் டெல்டாவில் வச்சு செய்யும். அதனால் வந்து நான் அதை நேத்தியே சொல்லியிருப்பேன் வீடியோவில், வடிகால்களை சரி பண்ணி வச்சுருங்க, சரி பண்ணி வச்சுருங்க, சரி பண்ணி வச்சுருங்க. இதை சம்பாவில் பண்ண வேண்டியதில்லை, இப்பயே பண்ணணும். ஏன்னா குருவையே அறுவடை பண்ணவங்களுக்கு ஓகே ஓகே ஒரு பிரச்சனை இல்லை. விர விடுறவங்க, தெளி வச்சிருக்கிறவங்க, அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் அறுவடை செய்கிறவங்க. இப்போ ஏற்கனவே சொல்லுவோம் நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருங்கிணைந்த சாகுபடி எல்லாம் ஒரே நேரத்தில் விர விட்டு ஒரு அந்த மாதிரி இப்போ இல்லை. ஒருத்தர் விர விட்டுட்டு இருக்காங்க, ஒருத்தங்க அறுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தங்க நடுவு நட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இது கொஞ்சம் இடைஞ்சலாகவும் போகுது, ரைட்டுங்களா? அதனால் மழைங்கிறது வந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நீடிக்கும். அதை வந்து எந்த விதமான இல்லை. புரட்டாசி மாதம் முழுக்க மழை இருக்குது. ஒரு ரெண்டு நாள் ஒரு கேப்பு, மூணு நாள் கேப்பு இருக்கும், திருப்பி மழை பிடிச்சிக்கும். இந்த மாதிரி தான் மழை பெய்யும். அதனால் இல்லை ஒம்பது மணி வரைக்கும் தான் மழை பெய்யும், பத்து மணிக்கு மேலெலாம் மழை பெய்யாது, விடிய காலையில் மழை பெய்யும், அந்த கதையெல்லாம் கிடையாது. மன்னார் விளையாட்டாக ஒரு சுழற்சி வந்துச்சுன்னா எப்போ காற்று குவிதல் ஏற்படுதோ அதற்கு வந்து அந்த சாதகமான அமைப்பு ஏற்பட்டால் உடனே கொட்டி தீர்த்துரும். இதுதான் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. எதுக்காக சொல்கிறேன்னா யாரையும் குறை சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் அவேர்னஸாக இருங்க. சும்மா சொல்லிகிட்டு இருக்கிறது ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது பத்து செப்டம்பர் வந்து இந்த அவுட்ரு பெத்து இப்போ வந்து சென்னை வரைக்கும் வருதுங்க. சென்னையிலையும் கடுமையான மழை இருக்குது பதினொன்று பன்னெண்டு. அதுக்கப்புறம் பன்னெண்டாம் தேதி இந்த டெல்டாவை தொடுது பாருங்கள். பன்னெண்டாம் தேதி டெல்டாவை தொட்டு பன்னெண்டாம் தேதி வரைக்கும் மழை இருக்குன்னு சொன்னால பதிமூணும் டெல்டா, பதினாலும் டெல்டா, பதினஞ்சும் டெல்டா, தொடுதுங்களா? ஆ, தொட்டு இந்த மழை, ஆ, இது அந்த லோ ப்ரெஷர் மேலே தான் போயிட்டுருக்கு. இவ்வளோ டெப்த்து. இப்போ எத்தனை மூணு சைக்ளோனிக் சர்க்குலேஷன், மூணு சுழற்சி ஒரு நேர இப்போ போய்கிட்டு இருக்கு. இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்கள்லேருந்து வித்ட்ரா ஆக போகுது. அது வேறு. இப்போ பத்தொன்பதாம் தேதி ஆயிடுச்சு. இப்போ என்ன வீடியோ நம்ம பார்த்துட்ருக்கணும். இருபது செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் ஒரு சுழற்சி ஒன்று உருவாகுது. உருவாகி அது ஒரு தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலமாக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் டெல்டா கரையோரங்களில் வந்து மத்திய டெல்டாவில் மயிலாடுதுறை அஹ், இதுக்கிட்ட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆஹ், புது புதுச்சேரி கூட இருக்கலாம். வந்து கரையை கடந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் போகுது. ஆனால் நான் அரபிக்கடலில் தான் வெப்பநிலை சுத்தமாக இல்லைன்னு சொல்லியிருக்கேன்ல, அங்கே போனீங்கன்னா சுழற்சி வந்து வலு அடைய முடியாது. திருப்பி வந்து அது வந்து ரீசைக்கிள் ஆகி வங்கக்கடலுக்கே வர பார்க்குது. அது வந்து எவ்வளோ தூரம் நடக்க போகுதுங்கிறது வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். டக்குன்னெலாம் சொல்ல முடியாது. நம்ம ஏன்னா ஒரு அளவுக்கு தான் கணிக்க முடியும். அடுத்தது இதை வந்து இசிஎம்எப்பில் வந்து அந்த ரெயின் தண்டர் மேப்பு, இடி மின்னல் மேப்பு, அது பத்தாம் தேதி அது மத்திய தமிழகத்தில் இருக்குங்களா மழை? பதினொன்று செப்டம்பர் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சுழற்சி ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. பன்னெண்டு வரைக்கும் மழை காட்டுதுங்களா? அதுக்கப்புறம் பதிமூணு பதினாலு லேசான இடைவெளி இருக்கிற மாதிரி இரு மழை இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி கிடைக்கலாம். ஆ, பதினாலு பதினஞ்சு மழை இருக்குது. பதினாலு அந்த நீளமாக இருக்கிறதெல்லாம் மழை தான். அப்புறம் பதினஞ்சு ஆ, கொஞ்சம் ஆ, விடுற மாதிரி இருக்குது. அப்புறம் பதினாறு செப்டம்பரு, அப்புறம் பதினேழுக்கு அப்புறம் திருப்பி வந்து அந்த பச்சை வந்துருச்சு பாருங்கள், மழை ஆரம்பிச்சிடும். மழை டெல் டெல்டா கரையோரங்களில் தான். என்னன்னா ம், இலங்கை கிட்ட ஒரு சுழற்சி வந்துச்சுனாலே இதுதான் நிலமை. ஏன்னா அஹ், வடமேற்கிலிருந்து குளிர்காற்று குளிரலை, ஏன்னா வித்ட்ரா ஆக போகுது சவுத் வெஸ்ட் மான்சூன், அதனால் அங்கேருந்து வந்துடும். இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அந்த சேப்பா ஒரு கோடு ஒன்று கீழே நம்மள்ட்ட இருக்கும் பாருங்கள். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இதுவும் அந்த இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. எதுக்காகனா ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான், எப்படி நம்ம இதை கணிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக தான். இது வந்து லாங் காஸ்ட் ஃபோர்காஸ்ட்டு, அது வந்து நான் என்னுடைய எழுத்தில் மறைஞ்சு போச்சு. இது வந்து இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை டெல்டா கரையோரங்களில் கடுமையாக இருக்கும், தென் மாவட்டங்களில் குறைச்சலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சுழற்சியே அதாவது மேகவெடிப்பு மழை மாதிரி வந்து அல்லது டெல்டாவிலேயே மேகவெடிப்பு மழை எதிர்பார்க்கப்படுது. அதனால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆஹ், நம்ம அதை அது பெருசாக நம்ம வந்து அதை விலக்கி சொல்ல முடியாது. ஆஹ், குறுவை பம்பு செட்டு வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த சம்பா நடவுங்கிறது அவசியமா அப்படிங்கிறதே யோஜனை பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்து மிகைப்படுத்ததாக கூட இருக்கலாம். மழை பெய்யாமல் போயிடுச்சுன்னா ஐயோ உன்னை நம்பி நம்ம நடு நடாமல் போயிட்டேன் அப்படின்னு கூட நீங்கள் திட்டலாம். அதனால் ரொம்ப யோஜனை பண்ணி ரொம்ப செலவு பண்ணாமல் பண்ணுங்கள். இஞ்சி லாபம் மஞ்சள் நேத்தியும் சொல்லியிருப்பேன், அதே விஷயந்தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன். எனக்கு மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். இது சரியாக சு சுற்றமாக முற்றிலும் சரியாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அதில் மாறுறதுக்கு வ நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் இந்த வருஷம் சம்பா நடுவு செய்கிற மாதிரி இல்லை. ஏதாவது இந்த சணப்பு இந்த மாதிரி போட்டுட்டு விட்டுட்டு பின் குருவை இது பின் சம்பா அதுக்கப்புறம் நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு சம்பாவில், ஏன்னா இந்த கடற்கரை ஓர மாவட்டங்களில் அதே மாதிரி பள்ளத்தாக்குகளில் அந்த சாவடி பண்ணுறது இதெல்லாம் வந்து இனிமேல் கதைக்கு ஆகாது அப்படிங்கிறது வந்து என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. அதை நான் எல்லார் மேலேயும் திணிக்கிறதுக்கு விரும்பலை. அதனால் சம்பா நடாமல் இருக்க முடியுமா அப்படின்னா டெல்டாவை பொறுத்த வரைக்கும் மத்திய மாவட்டங்கள்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. அவங்களாம் உடனே தண்ணி வடிஞ்சிரும். நமக்கு லேசாக சேரும் சகதியாக எல்லாமே பாழாக போயிடும். அதை என்னால் ஜீரணம். இப்போ குருவையே என்ன பாடுபட போகுது, புரட்டாசி மாதம் வந்து நம்ம பார்க்க தானே போகிறோம். அதனால் நம்ம தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நிச்சயமாக யாரும் தப்பாக நினைக்காதீங்க, இது ஏதோ உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை. எனக்கு மனசில் பட்டுச்சு இந்த மாதிரிலாம் இருக்குது, எனக்கே தெரியுது, நம்ம கணிக்கிறது ஓரளவுக்கு சரியாக இருக்குதுன்னு நமக்கும் தெரியுது. சில சமயங்களில் தப்பாகவும் போகலாம். அதனால் எல்லாம் சரிங்க, எதுவும் தப்பும் கிடையாது. ஏதாவது நான் வந்து தத்துவம் பேசுகிற மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க. அதனால் இந்த வருஷம் சம்பாவை ஜாக்கிரதையாக நடுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா மாசி மாதம் வரைக்கும், தை மாதம் கடைசி வரைக்கும் இருக்குது. சரி, அதுக்கு பின்னாடி வர்ற மாதிரி விர விட்டு நடலான்னு பார்த்தா ஜனவரி டிசம்பர் ஜனவரி நல்ல மழை இருக்குது. எப்படியாவது அதில் பயிர் மாட்டிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் ஐப்பசி மாதம் மழை கிடையாது, அதில் வந்து நான் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். ஐப்பசி மாதம் சுத்தமாக மழை கிடையாது. நவம்பர் ஒரு பத்து தேதிக்கு மேலே தான் மழை பிடிக்கலாங்க. அதாவது கடைசியில் ஐப்பசி முதல் தேதியிலேருந்து மழை கிடையாது அதில். ஆனால் வடகிழக்கு பருவமழை நல்லா இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதற்கு அதற்கான சார்ட்டு மேலே கொஞ்சம் மறைஞ்சி போச்சு, ரைட்டுங்களா? நல்ல மழை இருக்குது. அதனால் யோஜனை பண்ணி செய்யுங்க. குருவை அறுவடையை பச்சை பசுங்காரெல்லாம் பிடிச்சி அறக்க வேண்டாம், அதற்கான இடைவெளி இருக்கும். கொஞ்சம் காணொலியை பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த இடைவெளி எப்போங்கிறத நான் அப்பப்போ சொல்கிறேன். கூடிய வரைக்கும் டெய்லி தினமும் காணொலி போடுறதுக்கு பார்க்குறேன். ஏன்னா ஒரு ஒரு மோசமான சூழ்நிலையிலே வானிலை இருக்குது. எல்லா விஷயமும் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.